ஜெய்க்கும் அனன்யாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சோன்னே வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. பத்மா வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கு பதிலாக ஜெய்யை வந்து நீ இந்த வீட்டுக்கு வராத, வீட்டை விட்டு வெளில போ, இப்படி செஞ்சிட்டிய, கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணை வந்து வாழ்க்கையை கெடுத்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஜெய் வந்து டக்குன்னு சொல்கிறாரு, எனக்கு வந்து இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் போகிறேன் தாராளமாக, ஆனால் எனக்கு சேர வேண்டிய சொத்தை நீங்கள் பிரித்து கொடுங்க, நான் போகிறேன். நான் சின்ன வயசுலேருந்து இந்த எந்த சொத்தையும் அனுபவிக்கலை, நான் நாய் மாரி அலைஞ்சேன், சாப்பாட்டுக்கே எனக்கு வழி இல்லாமல் அலைஞ்சிருக்கிறேன் நான். நீங்கள் இத்தனை வருஷமாக எல்லா சொத்தையும் அனுபவிச்சிங்கல்ல, எனக்கு என் பங்கை பிரித்து கொடுங்க, நான் தாராளமாக வீட்டை விட்டு வெளில போகிறேன். பட் நீங்கள் பிரித்து கொடுக்கலனா நான் லீகலாக பிரித்து வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. பத்மா வந்து ஜெய்யை அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாங்க. அதுக்கு ஜெய்யோட அப்பா வந்து வேணான்னு சொல்லி தடுக்கிறாரு. என்னங்க இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா உடனே அழுகையாக அழுகுறாங்க. அனன்யா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலே இருந்தால் தான் அன்பரசியை பழி வாங்க முடியும் அப்படின்னு அனன்யா யோசிக்கிறாங்க. பத்மா சொத்தை பிரித்து கொடுப்பாங்களா இல்லை வீட்டை விட்டு ஜெய்யை அனுப்பிடுவாங்களா? லைக் பண்ணுங்கள்,.